ஆகாசத்திற்கு வந்த முதல் குணம் நாதம். ஆகாசத்திற்கு நாதம்ங்கிறது மட்டும்தான் குணம். நீங்க அந்த ஒண்ணுமே இல்லாத ஒரு லெவல்ல கூட ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அந்த சத்தம் டக்குன்னு நம்ம கண்ணுக்கு நம்ம காதுக்கு கேட்கலையேன்னா மற்ற சத்தத்துல நம்ம அமிழ்ந்து போயிருக்கோம், அதனால அது கேட்கல. முதல்ல ஒரு குணம் அதற்கு நாதம். இப்ப நாதம்ங்கிறது வந்தாச்சுன்னா நாதத்தோட ரிலேட்டடா அடுத்ததெல்லாம் வரணும். நாதம் இருந்து பிரயோஜனம் இல்லை. எப்ப நாதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ்? அதை கேட்கக்கூடிய ஒரு புலன் இருந்தா தான் நாதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ். அப்ப என்ன ஆறுது? கேட்கிற சக்தி, அந்த கேட்கிற சக்திக்கான புலனாக பொறியாக காது, இதெல்லாம் அதிலேந்து வர வேண்டிய விஷயங்கள். இப்போ ஒன்று தோன்றினால் அதிலேருந்து செயின் ரியாக்ஷனாக அதனுடைய சீக்வென்ஷியலாக அதுக்கான ஃபங்க்ஷனாலிட்டிஸ் வந்துடும். சரி, இப்போ இந்த பக்கத்துக்கு வருவோம். அந்த ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்ன வருங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த பக்கத்துக்கு வருவோம். ஆகாசம் இருக்கு, ஆகாசத்துக்கு நாதம். ஆகாசத்திலேருந்து அடுத்த பூதம் தோன்ற வேண்டும். பஞ்சபூதங்கள்ல the next one, the next of the five elements, the second element will have to make its appearance. ஆகாசத்துல நாதம் வருகிறதுன்னு சொன்னா கொஞ்சம் அந்த நாதம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்ப்போம். நாதம்னு சொல்லும் போதே லேசா அதுல எங்கேயோ ஒரு அசைவு வரும். நாதம் கண்டினியூவஸாக ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்குன்னு வைப்போம். லேசாக அதில் எங்கேயோ ஒரு அசைவு இருக்கு, நமக்கு தெரியல, ஆனால் அந்த அசைவு இருக்கு. இப்போ அந்த அசைவினுடைய கான்சிக்வன்ஸ் என்ன? இருக்கிற அது எலிமெண்ட்னு சொல்லுங்கள், இல்லை மாலிக்யூல்னு சொல்லுங்கள், இல்லை ஆட்டம்னு சொல்லுங்கள், they are moving. அசைவு ஆரம்பிக்கிறது. அந்த அசைவின் விளைவாக தோன்றுவது காற்று. கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததான்னு கேள்வி கேட்டார்கள். நம்மால டிட்டர்மின் பண்ண முடியாது. அந்த அசைவு வந்த உடனே ஒரு காற்றுங்கிற பஞ்சபூதத்தில் ஒன்று தோன்றுகிறது. இப்போ என்ன பண்ணும் இந்த எலிமெண்ட்ஸ்லான்னா, இதுக்கு முன்னால ஒரு எலிமெண்ட் வரதா இல்லையா, அதனுடைய குணத்தை எடுத்துக்கும். இப்போ எப்படி மகன் தந்தையின் குணத்தை எடுத்துக்கொண்டு மகனுக்கே தனியாக ஒரு குணம் இருக்குமோ, அப்பாவோட குணம் இருக்கு, இருந்தாலும் அவன் கொஞ்சம் இதில் வித்தியாசம் அப்படிங்கிறமா இல்லையா, அந்த மாதிரி அந்த பூதம் என்ன பண்ணும், முன்னால் இருக்கிறதோட குணத்தை எடுத்துக்கும். ஆனால் தனக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ராப்பர்ட்டியும் அதற்கு உருவாகும்.
இப்போ காற்றுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி, அது எடுத்துக்கிற ப்ராப்பர்ட்டி என்னன்னா நாதத்தை எடுத்துக்கொள்ளும். காற்று அடிச்சுதுன்னா சத்தம் கேட்குறதா இல்லையா? வேகமாக காற்று அடிச்சுது மைக்லன்னா சத்தம் கேட்குறதா இல்லையா? அப்போ காற்றுக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி என்ன? நாதம். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி என்ன? அதுக்குன்னு இருக்கிற எக்ஸ்க்ளூசிவ் ப்ராப்பர்ட்டி ஸ்பர்ஷம். தொட்டால் அதை தொட முடியும், தொட்டால் உணர முடியும். உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டதே. இப்போ காற்றுக்கு அடுத்தது என்ன ஆகும்? காற்று மூவ் ஆயிண்டே இருக்கு. காற்று நிலையாக நிற்காது, மூவ் ஆயிண்டே இருக்கும். மூவ் ஆயிண்டே இருந்ததுன்னா ஃப்ரிக்ஷன் will get created. அந்த ஃப்ரிக்ஷன்லேருந்து நெருப்பு தோன்றுகிறது. இப்போ நெருப்பு என்ன பண்ணும்? அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கும். நெருப்புக்கு நாதம் உண்டு, ஷட ஷடான்னு எரிஞ்சுது சொல்கிறோமா இல்லையா? நெருப்பை தொட முடியும், தொட்டா சுடும். இப்போ நெருப்புக்குன்னு இருக்கிற எக்ஸ்க்ளூசிவ் ப்ராப்பர்ட்டி, அக்னிக்கான எக்ஸ்க்ளூசிவ் ப்ராப்பர்ட்டி கண் பார்வைக்கு புலனாவது. காற்று புலனாகாது, ஆகாசம் புலனாகாது. இப்போ இதுக்கு அடுத்தது இந்த நெருப்பு குளிர ஆரம்பிக்கும். நெருப்பு குளிர்ந்தால் நீராகும். நீருக்கு இந்த மூணு ப்ராப்பர்ட்டியும் உண்டு. நீருக்கு நாதம் உண்டு. தண்ணீர் ஓடினால் சத்தம் கேட்கும், சலசலான்னு சத்தம் கேட்கும். நீரை தொட முடியும், நீருக்கு ஸ்பர்ஷம் உண்டு. நீரை பார்க்க முடியும். நீருக்குன்னு இருக்கிற ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி நீருக்கான சுவை, நீருக்கு சுவை. இப்போ 4 ப்ராப்பர்ட்டி அங்கே வந்துடுது. இந்த நீரும் குளிர்ந்து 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 கண்டென்ஸ் ஆகும்போது நிலம் தோன்றுகிறது. அப்போ நிலத்துக்கு என்னாகும்? இந்த 4 ப்ராப்பர்ட்டியும் உண்டு. எங்கேயாவது லேண்ட்ஸ்லைடு ஆச்சுன்னா சத்தம் கேட்கும். அந்த மண்ணுக்கு நிலத்திற்கு தொட முடியும், ஸ்பர்சம் உண்டு. நிலத்தை பார்க்க முடியும். மண்ணுக்கு சுவையும் உண்டு. அவரவர்கள் சின்ன பருவத்தை, குழந்தை பருவத்தை நினைத்து பார்த்தால் மண்ணுக்கு எவ்வளவு சுவைங்கிறது அவரவர்களுக்கு தெரியும். அந்த மண்ணுக்கு சுவையும் உண்டு. இப்போ மண்ணுக்குன்னு இருக்கிற எக்ஸ்க்ளூசிவ் ப்ராப்பர்ட்டி வாசனை, கந்தம். கொஞ்சம் நினைத்து பாருங்கள். என்னதான் மற்ற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சொன்னாலும் சாதாரணமாக நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்துகிற ஒரு பிரயோகம் மண் வாசனை. என்ன இருந்தாலும் அந்த மண் வாசனை இல்லையா அப்படிம்போம். அப்போ எவ்வளவு தூரத்துக்கு லாங்குவேஜ்லேயே நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்களை நம்ம அந்த வார்த்தையை கொஞ்சம் போய் பக்கத்தில் பார்த்தோன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அதை ஆப்ஸ்ட்ராக்டாக தெரிஞ்சால் அது உள்ளே போய் பார்த்தோன்னா அந்த ஓல்டு கலர்லேயே எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
இப்போ மறுபடியும் இதை பார்ப்போம். முதல்ல 1, அங்கே இருக்கிறதுக்கு 1, அதுக்கப்புறம் 2, 3, 4, 5. என்ன சொன்னார் மாணிக்கவாசகர்? பாரிடை ஐந்தாய் பறந்தாய், நீரிடை நான்காய் நின்றாய், தீயிடை 3, வழியிடை 2, வெளியிடை 1. அப்போ இந்த ப்ராப்பர்ட்டீஸில் வரக்கூடிய விஷயம்னா அங்கேருந்து முதல்ல எங்கே பிறந்தது? நாதத்தில் பிறந்தது. நாதத்தில் பிறந்தது. ஏன் நம்ம பாரம்பரியத்தில் நாதோபாசனைக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம்னு சொன்னால், ஆல் பர்வேடிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நாதம். எவ்வளவு மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இருந்தாலும், எவ்வளவு பஞ்சபூதம் அது இது அதுலேருந்து வந்தது, அதுலேருந்து இப்படி வந்தது, இந்த உருவம் அந்த உருவம்னு சொன்னாலும், இது எல்லாத்துக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அடிநாதம். அதனால தான் அதுக்கு பேரே அடிநாதம். நம்ம சாதாரணமாக சொல்கிறச்சே என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அதுதான் முக்கியமான கோர் அப்படின்னா அதுக்கு அடிநாதம் அதுதான் அப்படிங்கிறமா இல்லையா? சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அங்கே வந்து மியூசிக்லாம் இருக்காது, ஆனாலும் சொல்கிறச்சே அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துகிறோம், இதுக்கு அடிநாதம். ஏன்னா எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக ஆதாரமாக இருப்பது நாதம். அந்த நாதத்திலிருந்து 51 அக்ஷரங்கள் வந்தது போல இறைவனுடைய நாதத்திலிருந்து 51 பதிகங்களாக மலர்ந்தது திருவாசகம். அதனால தான் அந்த 51ங்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ். இது பிளான் பண்ணியெல்லாம் வைக்கல, ஆனால் அனுபூதியிலிருந்து கொட்டினதுனால எப்படி இறைவனிடத்திலிருந்து 51 அக்ஷரங்கள் வந்தனவோ அதே மாதிரி அந்த இறை அனுபூதியிலிருந்து 51 பதிகங்கள் வந்தன. திருவாசகத்துக்கு உரை சொல்லக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா உரை சொல்ல முடியாதுங்கிறது தான். முழுசா சொல்ல முடியாது. அவரவர்கள் அனுபவத்தில் அதை உணர்ந்து கொள்வதுங்கிறது ஒரு பக்கம். வேணும்னா அந்த வார்த்தைகளுக்கு ஏதோ சில பொருள்களை சொல்லலாமே தவிர முழுசா அதை உணர்ந்து கொள்ளுவதுங்கிறது not with the words alone. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னு பாடுவார். சொல்லிய பாட்டின் பொருள் என்ன? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுன்னு சொல்றதா? அது மாத்திரம் இல்லை. சொல்லிய பாட்டு, இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற பொருள் என்ன? இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற பொருள் வேதத்திற்குள்ளே இருக்கிற வேத பொருளான அந்த பரம்பொருள் தானே, அதை உணர்ந்து சொல்லுவார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னா பகவானை உணர்ந்து அந்த பரம்பொருளை உள்ளத்தில் தேக்கி இதை சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் செல்வர் சிவபுரத்தில். அவர்கள் எங்கே இருப்பார்கள்? சிவபுரத்திற்கே போவார்கள், அவர்கள் அங்கேயே இருப்பார்கள். அது மாத்திரமில்லை, அவர்கள் இருக்கிற இடமே சிவபுரம் தான்.
இந்த 51ல் இன்னொரு ஒரு விசேஷமும் உண்டு. 51 பதிகங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் நம்பர் 8 அப்படிங்கிறதும் ரொம்ப க்ளோஸ்லி ரிலேட்டடாக வரும். இங்கே திருவாசகத்துக்கும் நம்பர் 8ங்கிறதுக்கும் ரொம்ப ஒரு க்ளோஸ் அசோசியேஷன், ஒரு சீக்வன்ஸ் உண்டு. அதுக்கு என்ன காரணம்னா, சிவஞான போதத்தில் 8வது அத்தியாயத்தில் தான் குருவினுடைய அனுகிரகம், குரு தர்சனம் அப்படின்னே சொல்லும். மாணிக்கவாசகரை பொறுத்த வரைக்கும் குரு அவருக்காக வந்து காத்திருந்து அவருக்கு அருள் கொடுத்தாருங்கிறதுனால அந்த குரு தர்சனத்தை நேரடியாக பெற்றவர். பகவானை போற்றுவதை தவிர வேற எந்த விஷயத்தையும் திருவாசகத்தில் பார்க்க முடியாது. திருவாசகத்தினுடைய அடிநாதம் அதுதான், பகவானை போற்றுவது. வேற எதையும் அவர் கேட்கல, எனக்கு இதை கொடு அதை கொடு எதையும் கேட்கல. ஆனால் வாழ்க்கைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் அதுக்குள்ளே இருக்கு ஆட்டோமேட்டிக்காக. இந்த 4 பெரிய போயம்ஸ் அப்படின்னு பார்க்குறோமே, அதில் ஒன்று திரு அண்டப்பகுதி. சிவபுராணம் கொஞ்சம் நிறைய பேருக்கு பரிச்சயமாக இருக்குங்கிறதுனால இந்த 3 நாளில் சிவபுராணத்தை விட்டுட்டு மற்ற சில விஷயங்களை பார்க்கலாம், அவ்வளவாக தொடப்படாத விஷயங்கள். திரு அண்டப்பகுதி. அண்டம்னா என்ன? அண்ட பகிரண்டம்னு சொல்கிறோமே, அந்த யூனிவர்ஸ் தான் அண்டம் இந்த இடத்துல. அதுக்கு ஏன் அண்டப்பகுதின்னு பேர் வந்ததுன்னு கேட்டால், ஆரம்பிக்கிறச்சே அண்டப்பகுதின்னு ஆரம்பிக்கிறார், அவ்வளவுதான். சில சமயத்தில் பழைய இலக்கியங்கள்லாம் பார்த்தோம்னா என்ன பெயரை வச்சு ஆரம்பித்தார்களோ அதே பெயர் அப்படியே அந்த முழு புக்குக்கும் முழு ஒர்க்குக்கும் அந்த கிரந்தத்துக்கே பெயராக மாறி போயிடும். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. இதுதான் அந்த திரு அண்டப்பகுதியின் தொடக்கம். அண்டன்னு ஆரம்பிச்சதுனால திரு அண்டப்பகுதின்னு பெயர் வைத்தார்கள். இதில் முழுக்க முழுக்க என்ன பண்ணியிருப்பார்னா, பகவானுடைய பெருமைகள், என்ன மாதிரியான பெருமைகள், ஸ்தூலமாக அவர் எப்படி இருக்கிறார், சூட்சுமமாக அவர் எப்படி இருக்கிறார். அதனால் இதுக்கு பேரே எப்படின்னா சிவனது ஸ்தூல சூக்ஷ்மம். திரு அண்டப்பகுதிங்கிறது என்னன்னு கேட்டால் சிவனது ஸ்தூல சூக்ஷ்மம். அவர் ஸ்தூலமாக இருப்பதும் அவர் சூட்சுமமாக இருப்பதும். ஒரு சில வரிகளை படிக்கிறேன், அப்போ அது என்னங்கிறது தெரியும்.
ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துன் அணுப்புரைய சிறியவாகப் பெரியோன் தெரியின். சிறியவாகப் பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூரை மாருதத்து எரியிர் வழியில் கொட்கப் பெயர்க்கும் குழகன் முழுவதும். இதெல்லாம் கொஞ்சம் அந்த வார்த்தைகள் கஷ்டமா இருக்கும். இதுக்கப்புறம் வருது படைப்போன் படைக்கும் பழையோன், படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள், காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடுபேராய் நின்ற விண்ணோர் கீடம்புரையும் கிழவோன் நாள்தரும் அருக்கனில் ஜோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண் திரள் தீயின் வெம்மை செய்தோன் பொய்தீர்வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைந்தோன். ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை, கேட்கறதுக்கு அப்படி தெரியலாமே தவிர அந்த வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நாம் என்ன டிஸ்கஸ் பண்ணோமோ அதே தான் அங்கே இருக்கு. அருக்கனில் ஜோதி அமைத்தோன். பகவானை டிஸ்கிரைப் பண்ணணும். டிஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்கிறத விட டிஃபைன் பண்ணணும். Who is God அப்படின்னு கேட்டால் என்ன டிஃபைன் பண்ணுறது? Who is God குழந்தை கேட்குறதுன்னு வச்சுப்போம். பகவான்னு சொல்லுகிறீர்களே, கடவுள்னு சொல்லுகிறீர்களே, அப்படின்னா யாரு? என்ன சொல்லி தருவார்கள்? இல்லை அம்மா என்ன சொல்லுவா, அப்பா என்ன சொல்லுவார் அந்த குழந்தைகிட்ட? நீ பார்க்குறியா அங்கே சூரியன், அந்த சூரியன்ல வெளிச்சம் தெரியறதா இல்லையா? அந்த வெளிச்சத்தை அதுக்கு கொடுத்தவர் அவர்தான் கடவுள். நீ இங்கே சாப்பிட்றியே, இது ரொம்ப தித்திப்பா இருக்கா இல்லையா ஜாங்கிரி, இந்த தித்திப்பை கொடுத்தவர் கடவுள். கிட்டத்தட்ட அதே விஷயத்தை அப்படியே சொல்றார். அருக்கனில் ஜோதி அமைத்தோன். அருக்கன்னா சூரியன், சூரியனுக்கு ஒளியை சூரியனுக்கு ஜோதியை கொடுத்தவன். திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன். மதீன சந்திரன், சந்திரன்ல குளிர்ச்சியை வைத்தவன். சூரியன்ல வெப்பத்தை வைத்தவன் சந்திரனில் குளிர்ச்சியை வைத்தான். ஒரு இடத்துல வெப்பத்தை வச்சு மொத்தமா வெப்பம்னு வைக்கல. So he has balanced. ஒரு இடத்துல வெப்பத்தை வைத்து இன்னொரு இடத்தில் குளிர்ச்சியை வைத்து திண் திரள் தீயின் வெம்மை செய்தோன்.
ரொம்ப வலிமையானதாக நெருப்பு இருக்கே, அக்னி இருக்கே, அதுக்கு ஒரு அந்த வெப்ப உணர்ச்சி இருக்கே, அந்த வெப்ப உணர்ச்சியை அதற்குள் செய்தவன். திண்திரள் தீயின் வெம்மை செய்தோன். மேதகு காலின் ஊக்கம் கண்டோன். கால்னா காற்றுன்னு அர்த்தம். கால்ங்கிற தமிழ் வார்த்தைக்கு காற்றுன்னு அர்த்தம். பல நேரத்தில் நம்ம கால்ங்கிறது காலுக்கும் பயன்படும். அதே மாதிரி அரையில பாதியாக இருக்கிற கால் மெஷருக்கும் அதுதான். ஆனால் கால்னா காற்று. கால் கட்டும்பார்கள். நம்ம கால் கட்டுனா என்ன அர்த்தம் பண்ணி வச்சுருக்கோம்னா கல்யாணம்னு அர்த்தம் பண்ணி வச்சுருக்கோம். ஏதோ காலில் ஒரு கட்டை போட்டு அப்படி இழுத்துன்னு போகிற மாதிரி. கால் கட்டுங்கிறது அவ்வை பாடுவா விநாயகர் அகவல்லையே. கால் கட்டுங்கிறது என்னன்னா சுவாசத்தை கட்டுப்படுத்தி சுழுமுனையில் நிறுத்துதல் தான் கால் கட்டு. இடைக்கும் பிங்களைக்கும் இல்லாமல் நடுவில் நிறுத்தக்கூடிய அந்த தன்மை இருக்கே, பிராணாயாம தன்மை, அதுதான் கால் கட்டுங்கிறது. யோக பயிற்சியில கால் கட்டு. கால்னா காற்று. காலி கோபுரம். நீங்கள் திருப்பதிக்கு போகிறச்சே நடந்து போனால் அந்த பாதையில் காலி கோபுரம் பார்கள். தெலுங்குல காலின்னு வரும். காற்றடிக்கிறது அப்படின்னா காலி பட்டுந்தி அப்படிம்பார்கள். காலிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கால்ங்கிறது காலி, அதுதான் தெலுங்குல காலின்னு அர்த்தம். காற்றாக இருப்பது. காற்றுக்கு ஊக்கம் கண்டோன், காலின் ஊக்கம் கண்டோன். காற்று அசையறதுக்கு ஊக்கம்னா சம்திங் that is mobile, அது மூவ் ஆகணும்னு சொன்னால் அதுக்கு ஏதோ ஒரு எனர்ஜி இருந்தால் தான் மூவ் ஆக முடியும், இல்லைன்னா முடியாது. காலின் ஊக்கம் கண்டோன். நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன். தண்ணீருக்கு சுவையை கொடுத்தது. மண்ணில் திண்மை வைத்தோன். இந்த மண்ணுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கே, மண்ணுக்கு ஏதோ ஒரு வலிமை. தண்ணீருக்கு இல்லாத வலிமை மண்ணுக்கு உண்டு. தண்ணீரில் போய் காலை வச்சா அதோட சேர்த்து நம்ம இழுத்துன்னு போகும், அது அப்படியே அசைஞ்சுட்டே இருக்கும், ஃப்ளக்சுவண்ட்டாக இருக்கும். ஆனால் மண்ணில் காலை வச்சோன்னா மண்ணுக்கு ஒரு பலம் இருக்குது, ஸ்டெபிலிட்டி இருக்குது இல்லையா? மண்ணில் இப்போவும் என்ன நினைக்கிறோம், நிலத்தில் இருக்கோம், அப்படியே ஸ்டேபிளாக இருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த பூமி சுற்றிகிட்டே தான் இருக்குது, இருந்தாலும் எங்கேயோ ஒரு ஸ்டெபிலிட்டி நமக்கு கிடைக்கிறதே. மண்ணுக்கு திண்மை வைத்தோன். இப்படி பல பலவாக பல தன்மைகளை செய்தவன் அவன்தான் கடவுள். அவனுக்கு என்னெல்லாம் பேர் சொல்லலாம் அப்படின்னா வரிசையாக நிறைய பெயர்களை சொல்றார். முன்னோன் காண்க, முழுதோன் காண்க, தன்னேர் இல்லோன் தானே காண்க. இதுக்கெல்லாம் பெரிய விளக்கமே வேண்டாம். முன்னோன் காண்க, எல்லாவற்றுக்கும் முன்னாக இருப்பவன். முழுதோன், யார் முழுசுன்னா அவர் ஒருத்தர் தான் முழுசு. பூர்ணம் யாருன்னு கேட்டால் அவர் ஒருத்தர் தான் பூர்ணம். அந்த பூர்ணத்திலேருந்து எவ்வளவு எடுத்தாலும் அது பூர்ணமாகத்தான் இருக்குமே தவிர அது பூஜ்ஜியமாகாது. இன்னும் சொல்லப்போனால் பூஜ்ஜியம்ங்கிறதே பூர்ணம்தான்.
அதனால தான் கண்ணதாசன் பாடுறச்சே, பூஜ்ஜியத்தில் ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்னர். பூஜ்ஜியம்ங்கிற அந்த ஷேப்பே பூர்ணமானது தான், அது குறைபட்ட ஷேப் இல்லை. பூஜ்ஜியம்தான் பூரணம் அப்படிங்கிறது தான் நம்ம தத்துவம். இப்போ அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க. அவருக்கு நிகராக, பகவானுக்கு நிகராக யாராவது இருக்கிறார்களானா இல்லை, தன்னேர் இல்லோன். நீற்றோன் காண்க, திருநீறு அணிந்தவன் நீற்றோன் காண்க, நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க. எவ்வளவு நினச்சி நினச்சி பார்த்தாலும் என்னால் முழுசாக அவரை சொல்ல முடியல, முழுசாக அவரை புரிஞ்சுக்க முடியலையே. நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க, இன்னிசை வீணையின் இசைந்தோன் காண்க. வீணை இசை, அந்த வீணை இசைக்குள்ளே இருப்பவன். வீணைன்னு சொன்னால் வீணைக்குள்ள மாத்திரம்தானா? அப்போ புல்லாங்குழல்ல இல்லையா? அப்போ மற்ற கருவிகளில் இல்லையான்னா எந்த இசைக்கருவியாக இருந்தாலும் வீணைங்கிறது ஒரு எக்ஸாம்பிள், அவ்வளவுதான். உபலக்ஷணம் பார்கள் இலக்கியத்தில் நிறைய இடத்துல உபலக்ஷணம். உபலக்ஷணம்னா என்னன்னா ஒன்றே ஒன்றை சொல்லிட்டா அதோட ரிலேட்டடாக இருக்கிற எல்லாத்தையும் அதில் சேர்த்து புரிஞ்சுக்கணும். வீணைக்குள் இருக்கிற இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க, பரமன் காண்க, பழையோன் காண்க. அவன் யாருன்னு கேட்டால் பரமன். பரமன்னா எல்லாத்தையும் விட உயர்ந்தவன், அவ்வளவுதான். பரமனா மேலே, எல்லாவற்றையும் விட உயர்ந்தவன் பரமன் காண்க, பழையோன் காண்க. ரொம்ப பழசு, ரொம்ப பழமையானவன். பகவானுக்கு என்ன வயசு? என்ன வயசுன்னு தெரியாது எங்களுக்கு. வயசு சொல்ல முடியுமா? ஆதியும் அந்தமும் இல்லாத, அது மாத்திரமில்லை அனாதி. அதுக்கு ஆதி எப்போனே தெரியாது. எல்லாம் மற்றதெல்லாம் தோன்றியது, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடியது தான் அந்த பரம்பொருள். அப்போ அவர் தான் இருக்கிறதுலையே பழசு. இன்னொரு இடத்துல மாணிக்கவாசகரே பாடுவார் திருவெம்பாவையில், முன்னை பழமைக்கும் முன்னை பழம்பொருளே. இது எவ்வளவு பழசுன்னு சொன்னால் இருக்கிறதுக்கே பழசு, இருக்கிறதுலையே எங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே இல்லை, இந்த யூனிவர்ஸில் இருக்கிறதுலையே ரொம்ப பழசு என்னன்னு கேட்டால் அந்த பகவான் தான். பரமன் காண்க, பழையோன் காண்க, பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க. பிரம்மாவும் திருமாலும் தேடினார்கள் தேடினார்கள், கண்டுபிடிக்க முடியலையே. அப்போ எவ்வளோ பெருசு. இந்த பக்கத்தில் ஒருத்தர் 4 தலையோடு இருக்கிறவர், அவர் தேடின்னு போனார் மேலே, அன்னமாக மாறி தேடினார். இன்னொருத்தர் வராகமாக மாறி கொடைஞ்சு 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 கீழே போய் தேடினார், கண்டுபிடிக்கவே முடியலையே. பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க. ஏகன் அநேகன்பர் சிவபுராணத்தில். அதே தான் இங்கே அநேகன். ஒரே ஒரு கடவுள்னு சொல்கிறோமே, ஆனால் அந்த ஒரு கடவுள் தானே விதவிதமாக விதவிதமாக மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு.
எல்லாமாக மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கிறதே அந்த ஒரே கடவுள் தானே, ஏகன் அநேகன். இந்த தர்மத்தினுடைய மிகப்பெரிய சிக்னிஃபிகன்ஸே இந்த இடம்தான். ஒரே கடவுள், ஆனால் அந்த ஒற்றை கடவுள் எல்லாமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. எல்லாமாக தன்னையே வெளிப்படுத்தி கொண்டதுன்னா இது எல்லாம் அந்த கடவுளினுடைய வடிவம் அல்லது வெளிப்பாடு, மேனிஃபெஸ்டேஷன் தான். ஒரே கடவுள் தான். ஒரே கடவுள் ஒரே ஃபார்மில் தான் இருக்கணுமா அப்படின்னா இல்லை, அது விதவிதமான ஃபார்ம் எடுத்து விதவிதமாக இருக்குது. அதனால தான் நீ என்னவாக இருக்கிறாய்ன்னு சொல்கிறச்சேயே, இந்த நிலத்தில் நீ ஐந்தாக இருக்கிறாய்னா இந்த ஐந்து குணங்கள் கொண்ட எதுவாக இருந்தாலும் அது பகவான் தான். குணத்தை தான் சொன்னார்களே தவிர அங்கே ஃபார்மை சொல்லலை. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றினா ஐந்து குணங்களாக இருக்கிறாய். அப்ப இந்த குணங்களை கொண்ட எந்த பொருளாக இருந்தாலும் அது அந்த தெய்வம். பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. கையை விரிச்சிட்டார். என்கிட்ட வார்த்தை இல்லை, வார்த்தையால் உன்னை விளக்க முடியுமான்னு கேட்டா இல்லை. சொற்பதம் கடந்த தொல்லோன், நீ எவ்வளவு பழசு எவ்வளவு ஏன்ஷியன்ட் அப்படின்னு சொன்னா, ஏன்ஷியன்ட்னு சொல்றதுக்கு கூட ஏதோ ஒரு வார்த்தையில சொல்றேனே தவிர அந்த வார்த்தைகளுக்கும் அப்பாற்பட்டவன். சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க, சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. சேட்சியன் அப்படின்னா ரொம்ப தொலைவில் இருப்பவன் அர்த்தம். சேய்மைனா தொலைவு. சேயோன் அப்படிங்கிறச்சே சில சமயத்துல தொலைவில் இருப்பவன் அப்படின்னு அர்த்தம் வரும். இங்கே சேட்சியன், இது ஒரு புது வார்த்தை. மாணிக்கவாசகர்கிட்ட நிறைய புது வார்த்தைகளை பார்க்கலாம். அவருடைய காலத்திற்கு முன்னால் இல்லாத, பழக்கத்தில் இல்லாத சில சொற்கள். எங்க இருக்கார் பகவான்னு கேட்டா சித்தமும் செல்லா, என்னால் எவ்வளவு நினைச்சு பார்த்தாலும் என்னால் அதுக்கு மேலே திங்க் பண்ண முடியல. He is beyond my thinking. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, பத்தி வலையில் படுவோன் காண்க. அதுதான் கான்ட்ராஸ்ட். மாணிக்கவாசகருடைய ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கான்ட்ராஸ்டிங்காக இருக்கிற விஷயங்களை பக்கத்தில் கொண்டு வந்து ஒட்ட வைக்கிறது. கம்ப்ளீட்டாக தனித்தனியாக இருக்கும், ஆனால் அது ரெண்டையும் கொண்டு வந்து பக்கத்தில் ஒட்ட வச்சு இதுதான் பகவான் அப்படின்னு புரிய வைப்பார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. அதுக்கு அடுத்த வரி என்ன? பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே.
அந்த வார்த்தையிலேயே ஒரு அழகு இருக்கு. ரொம்ப வித்தியாசமான வார்த்தைகள். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே சொன்னாரா இல்லையா? இப்போ அதே மாதிரி சொல்லணும். இங்கே சில கவிஞர்கள்லாம் இருக்கிறீர்கள். கவிதை அப்படின்னு சொன்னால் ஒரே ஸ்டைலில் வரணும், அடுத்தடுத்து வரக்கூடியது அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னெல்லாம் உண்டு. இப்போ முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, அடுத்த வரி எப்படி இருந்திருக்கணும்? பழசாக இருக்கிற ஒன்றை சொல்லியாச்சு, இங்கே புதுசாக இருக்கிற ஒன்றை சொல்லணும். அந்த சீக்வன்ஸில் பார்த்தா இன் நேச்சுரல் சீக்வன்ஸ் அந்த வரி எப்படி இருந்திருக்கணும்? பின்னை புதுப்பொருட்கும் பின்னை புதுப்பொருளே, முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுப்பொருட்கும் பின்னை புதுப்பொருளே, அப்படிதானே இருந்திருக்கணும். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே. ஏன் மாத்துறார்? நீங்க பொருள்னு ஒன்று இருக்குன்னு வச்சுப்போம். அது பொருளாக வருவதற்கு முன்னால் அது சிந்தனையில் இருந்திருக்கும். Something which is first thought. அந்த தாட் ப்ராசஸில் அது இன்குபேட் ஆகி அதுக்கப்புறம் அதை இப்படி ட்ரை பண்ணி அப்படி ட்ரை பண்ணி முதல்ல ஒரு மென்டல் இமேஜினேஷனில் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அதை ரா மெட்டீரியல் எடுத்து போட்டு அது சரியாக வேலை செய்யாமல் 2-3 தடவை அதை பார்த்து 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 ட்ரை பண்ணி நாலாவதோ அஞ்சாவதோ தான் கரெக்டாக அந்த பொருள் உருவாகும். ஆனால் அந்த பொருளாக அது வருவதற்கே it is already late. அந்த ப்ராசஸில் தான் அது வந்தாகணும். பொருளாக ஒன்று உருவாகிறதுன்னு சொன்னால் சிந்தனை தொடங்கின நேரத்துக்கும் பொருளாக அது வருவதற்கும் இடையில நிறைய கால அவகாசம் உண்டு. அப்போ சம்திங் which is old அப்படின்னா பொருளை சொல்லலாம். புதுசுன்னு சொல்லும்போது ஒரு பொருளை சொல்ல முடியாது. டெக்னிக்கலாக புதுசுன்னு சொல்கிறச்சே பொருள் சொல்ல முடியாது. இருக்கிறதுலையே புதுசு அப்படின்னா பொருள்களை மாத்திரம் வச்சு சொன்னால் இருக்கிறதுலையே புதுசு இந்த பொருள் அப்படிங்கலாம். ஒன்றும் வேண்டாம், இப்படி எடுத்து பார்க்கலாம். நான் போய் இன்னைக்கு ஒரு புது ஃபோன் வாங்குறேன். சாயங்காலம் கொண்டு வந்து உங்ககிட்ட இன்னைக்கு காத்தால 10 மணிக்கு வாங்கினேன் புது ஃபோன் அப்படிங்கிறச்சே, சாயங்காலம் 5 மணிக்கு உங்ககிட்ட காட்டும் போதே இதுக்கு அடுத்த மாடல் ஃபோன் வந்திருக்கும். அப்போ this is already become old. ஒரு பொருளாக வந்த பின்னால் அது ஆல்ரெடி ஓல்ட் ஆகிடும். இது பொருள் லெவல்லையே. இந்த பொருள் லெவல் இல்லாமல் அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகலாம். இது பொருளாக உருவாகும் போது இதை ஒருத்தர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோனை ஒருத்தர் உருவாக்கி ஃபேக்ட்ரியில் அதுதான் முதல்ல உருவாருதுன்னு வச்சுப்போம். இது உருவாகும் போதே இன்னொருவர் உள்ளத்தில் இதை பற்றிய வேறு ஏதோ ஒரு சிந்தனை வந்திருக்கும், அடுத்த மாடலுக்கான ஒரு சிந்தனை வந்திருக்கும், இல்லை இந்த கேட்ஜெட்டே இல்லாமல் இன்னொரு கேட்ஜெட்டுக்கான சிந்தனை வந்திருக்கும். இப்போ இதில் எது புதுசு?
சிந்தனை எங்கே வந்துன்னு இருக்குன்னே நமக்கு தெரியாது, கண்ணுக்கெல்லாம் தெரியாது, அது எங்கேயோ சிந்தனையாக வந்து கொண்டிருக்கும். இப்போ எப்படி வார்த்தையை போட்டார்? முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் பெற்றியனே. புதுமைங்கிறது சம்திங் which is abstract. பொருள்னு வரும்போது பார்க்க முடியும், ஆனால் புதுமைங்கிற வார்த்தையை சொல்லும்போது புதுமைங்கிறது ஆப்ஸ்ட்ராக்ட். எப்படி தாட் ப்ராசஸ் ஆப்ஸ்ட்ராக்டாக இருக்குமோ, சம்திங் புதுசாக எங்கேயோ யாருக்கிட்டேயோ ஒரு ஆப்ஸ்ட்ராக்டாக அந்த தாட் ப்ராசஸ், அந்த தாட் ப்ராசஸ் புத்தம் புதுசாக அப்போ தான் வந்துட்டுருக்கே, அந்த ப்ராசஸ்க்குள்ளேயும் புதுமையாக இருப்பவன். பொருள்களில் பழசாக இருப்பவன், அதில் பார்த்தா புதுமையாக இருப்பவன். இந்த கான்ட்ராஸ்டிங்காக இருக்கிற ரெண்டையும் கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு இதுதான் கடவுள். இன்னொரு இடத்துல சொல்லுவார் ஜோதியனே.